மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ஈரான் மோதல் முடிவுக்கு வந்த பின்னர் மீண்டும் மத்திய கிழக்கு பகுதியில் மற்றுமொரு மோதல் உருவாகியுள்ளது. சிரியாவில் பல்வேறு மதக் குழுக்களுக்கு இடையே மீண்டும் மோதல் வெடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிரியாவில் முன்னதாக கடந்த ஆண்டு டிசம்பரில் பாஷர் அல் ஆசத்தின் ஆட்சி முஸ்லிம் கிளர்ச்சியாளர்களால் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதாகவும் ஆசத் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றதையும் தகவல்கள் கூறுகின்றன. அதன் பின்னர் ஹயத் தஹிர் அல் ஷியாம் சிரியாவின் ஜனாதிபதியாக பதவியேற்றார். இந்நிலையில் புதிய அரசாங்கம் பிளவுபட்ட பகுதிகளை கட்டுப்படுத்த முயலும் வேளையில் பாஷர் அல் ஆசத்தின் ஆதரவாளர்கள் மற்றும் பிற முஸ்லிம் பிரிவினர்களிடையே முறுகல் நிலை காணப்பட்டது. இந்நிலையில் ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை ட்ரூஸ் சிறுபான்மையைச் சேர்ந்த ஒரு வணிகர் கடத்தப்பட்ட செய்தி தெற்கு சிரியாவில் ட்ரூஸ் போராளிகள் சன்னி பெடோயின் போராளிகளிடையே மோதல் ஏற்பட வித்திட்டது. பின்னர் ஜூலை பதினைந்தாம் தேதி ட்ரூஸ் மக்களை பாதுகாக்கவும் சுவைதாவில் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட அரசு ஆதரவு படைகளை அழிக்கவும் இஸ்ரேல் தனது படைகளுடன் இந்த மோதலில் இராணுவ ரீதியாக தலையிட்டுள்ளது. சிரியா மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் கூற்றுப்படி ஸ்வெய்தாவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரை குறைந்தது முன்னூற்று ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பல டஜன் பேர் உயிர்களை பறித்த ட்ரூஸ் போராளிகள் மற்றும் சிரியாவின் புதிய பாதுகாப்பு படையினர் இடையே ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நடந்த வன்முறைக்குப் பிறகு நிகழ்ந்த முதல் மோதல் இதுவாகும். இதற்கு முன்னர் மார்ச் மாதத்தில் சிரியாவின் கடலோர மாவட்டங்களில் நடந்த மோதல்களில் முன்னாள் ஆட்சியாளர் பஷர் அல் அசாத் சார்ந்த அலவைட் சிறுபான்மையைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டது. சிரியா பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்த உள்நாட்டுப் போரால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து இன்னும் முழுமையாக மீளாமல் உள்ளது. இதனிடையே இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பரில் இஸ்லாமியவாத கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றியதும் நாட்டின் நிலைப்பாட்டை கடுமையாக சீர்குலைத்தது. தற்போதைய புதிய கலவரங்களும் இஸ்ரேலின் தொடர்ச்சியான விமான தாக்குதல்களும் நாடு முழுவதும் மீண்டும் ஒரு பாதுகாப்பு மற்றும் அரசியல் நெருக்கடிக்குள் சிரியாவை இழுத்து செல்லும் அபாயத்தை உருவாக்கியுள்ளன. முன்னாள் ஜிஹாதியான அகமது அல் ஷாரா தலைமையிலான ஆட்சி சிரியாவின் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்க உறுதியளித்தாலும் பல தரப்புகளில் நம்பிக்கையின்மை நிலவுகிறது. இந்த சூழலில் ட்ரூஸ் மக்கள் மீதான தாக்குதல்கள் அதிக கவனத்தை பெற்றுள்ளன. சிரியா, லெபனான், இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் வாழும் இந்த அரபு மொழி பேசும் இன மத சிறுபான்மையினர் தனித்துவமான நம்பிக்கைகளைக் கொண்டுள்ள ஷியா இஸ்லாமின் ஒரு பிரிவாகத் திகழ்கின்றனர். உலகளவில் சுமார் பத்து லட்சம் ட்ரூஸ் மக்களுள் பாதி சிரியாவில் வசிக்கின்றனர். இஸ்ரேலில் மட்டும் ஒரு லட்சத்து ஐம்பத்திரண்டாயிரம் ட்ரூஸ் மக்கள் உள்ளனர். அவர்கள் இஸ்ரேல் இராணுவ சேவையில் பங்கேற்பதால் அந்த அரசின் விசுவாசிகள் என பார்க்கப்படுகின்றனர். வரலாற்றாக ட்ரூஸ் மக்கள் சிரியாவின் அரசியல் ஊசலாட்டங்களில் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்து வருகின்றனர். உள்நாட்டுப் போரின் போது தெற்குச் சிரியாவில் தங்கள் சொந்த ஆயுதப்படைகளை அமைத்துள்ள இந்த மக்கள் பஷர் அல் அசாத் வீழ்ந்த பின்னரும் புதிய ஆட்சியின் அதிகார நிலையை எதிர்த்துள்ளனர். அவர்கள் அதிகாரப்பூர்வ இராணுவத்தில் இணைவதை தவிர்த்து உள்ளூர் பாதுகாப்புப் படைகளின் மீதே நம்பிக்கை வைத்துள்ளனர்.
சமீபத்தில் ஸ்வெய்தா மற்றும் தெற்கு பகுதிகளில் ட்ரூஸ் மக்களை பாதுகாக்கும் பெயரில் சிரியா அரசு நடவடிக்கை எடுத்து வந்தது. ஆனால் அதே நேரத்தில் அரசு படைகள் சிறுபான்மையினரின் மீதான தாக்குதல்களில் ஈடுபட்டதாக மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்புகள், குறிப்பாக பிரிட்டனில் இருக்கும் மனித உரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேல் ட்ரூஸ் மக்கள் மற்றும் பிற சிறுபான்மையினருடன் தொடர்பை வலுப்படுத்த முயல்கிறது. தனது வடக்கு எல்லையின் அருகிலுள்ள இஸ்லாமியவாத ஆயுதப் படையினரின் இருப்பை அச்சமாகக் கருதி இஸ்ரேல் தற்போது சிரியாவின் இராணுவ நடவடிக்கைகளை தடுப்பதற்காக பல்வேறு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. மே மாதத்தில் டமாஸ்கஸ் அதிபர் மாளிகைக்கு அருகே தாக்குதல் நடத்தியது அதற்கொரு எடுத்துக்காட்டு. மேலும் ஜூலை பதினைந்து, பதினாறு தேதிகளில் நடந்த தாக்குதல்கள் சிரியா இராணுவ தலைமையகம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகங்களைச் சுற்றி நேரடி தாக்குதலாக அமைந்துள்ளன. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் சிரியா கட்டுப்பாட்டில் இருந்த கோலன் குன்றுகளில் ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பின் கீழான பகுதிகளை இஸ்லாமியவாதிகள் கைப்பற்றியதையடுத்து இஸ்ரேல் மேற்கொண்ட இந்த தாக்குதல்கள் இதுவரையிலான மிகக் கடுமையான நடவடிக்கைகளாக கருதப்படுகின்றன. இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் டமாஸ்கஸில் எச்சரிக்கைகள் முடிந்துவிட்டன, இனி வலிமிகுந்த அடிகள் வரும் என திறந்த வெளியில் தெரிவித்ததை இதில் குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல்கள் நடைபெறும்போது சிரியா தொலைக்காட்சி நிலையம் நேரடி ஒளிபரப்பின் போது தாக்குதலின் நேரடி காட்சிகள் பதிவாகியுள்ளன. அதன்போது குறித்த தாக்குதலால் தொகுப்பாளர்கள் பயந்த காட்சிகளும் பதிவாகியுள்ளது. மொத்தத்தில் சிரியா தற்போது மீண்டும் மதப் பிளவுகளால் மோசமாக பாதிக்கப்படலாம் என்ற அச்சத்தை உருவாக்கும் நிலையில் உள்ளது. ஷாரா தலைமையிலான புதிய ஆட்சிக்கு எதிராக சில சிறுபான்மை குழுக்கள் எதிர்ப்பு காட்டும் நிலையில் இஸ்ரேல் அவ்வகை பிரிவுகளுடன் நட்பு உறவை உருவாக்க முயல்கிறது. அத்துடன் இஸ்ரேலின் உள்நுழைவு சிரியாவில் மேலும் பதற்றத்தை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான தமிழ் ஆவண தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.